2026ஆம் ஆண்டு முதல் ஞாயிற்றுக்கிழமை மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை Kalabhairava ருக்கு விளக்கு ஏற்றுவது மிகவும் சிறந்ததாக கருதப்படுகிறது. இந்த நேரம் Kalabhairava ரின் அருள் மிக அதிகமாக கிடைக்கும் நேரம் என்று சொல்லப்படுகிறது. இந்த நேரத்தில் வீட்டில் அல்லது கோவிலில் Kalabhairava படத்தின் முன் விளக்கேற்றலாம். எலுமிச்சை விளக்கு ஏற்றினால் வீட்டிலும் தொழிலிலும் நலன், செல்வம் மற்றும் வளர்ச்சி கிடைக்கும். அகல் விளக்கு ஏற்றினால் குடும்பத்தில் அமைதி, ஒற்றுமை மற்றும் சந்தோஷம் அதிகரிக்கும். பூசணி விளக்கு ஏற்றினால் பணப்பிரச்சனைகள் குறையும், கடன் தொந்தரவுகள் தீரும் என்று நம்பப்படுகிறது. யந்திர விளக்கு ஏற்றினால் வேலைவாய்ப்பு, தொழில் முன்னேற்றம் மற்றும் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். விளக்கு ஏற்றும்போது நல்லெண்ணெய் அல்லது நெய் பயன்படுத்தலாம். ஒவ்வொரு விளக்கிலும் திரி போட்டு 9 விளக்குகள் அல்லது 108 விளக்குகள் ஏற்றி வழிபாடு செய்யலாம். அதிகமாக முடியாவிட்டாலும் குறைந்தது ஒரு விளக்காவது மனப்பூர்வமாக ஏற்றுவது போதுமானது. இந்த நேரம் ராகு காலமாக இருப்பதால் இந்த நேரத்தில் Kalabhairava ருக்கு விளக்கு ஏற்றினால் பகை, தடைகள், மன அமைதியில்லாத நிலை போன்றவை குறையும். வீட்டில் நல்ல சக்தி அதிகரித்து அமைதி, செல்வம், வேலை மற்றும் தொழிலில் முன்னேற்றம் கிடைக்கும். 2026ஆம் ஆண்டு முதல் ஞாயிற்றுக்கிழமை மாலை Kalabhairava ருக்கு விளக்கு ஏற்றி வழிபாடு செய்வது உங்கள் வாழ்க்கையில் பாதுகாப்பையும் நிம்மதியையும் நல்ல மாற்றங்களையும் கொண்டு வரும் ஒரு சிறந்த வழிபாடாக கருதப்படுகிறது.